உங்க ஸ்கூல் பிரச்சனையெல்லாம் பார்க்கணும் தானே. என்ன இதுக்கு காரணம் வந்து நீங்க தான். ஒன்று நல்லா தெளிவாக சொல்லிட்டு போகிறேன். இந்த ஏரியா இந்த டிவிஷன் த்ரீல வந்து நாற்பத்தி ரெண்டு ஸ்கூல் நல்லா ஞாபகம் வச்சு. இரவல் தொங்கல்லேருந்து இங்கிட்ட எல்டி தொங்கல் அப்படி சத் நீங்க சொன்ன மாதிரிங்க எல்லா மினிஸ்டரும் எனக்கு கால் பண்ணி தான் வந்துடும்.
இன்னைக்கு நாலு பேர் ரெண்டு பேர் நேத்து நடந்த சம்பவத்துக்கு எக்ஷன் எடுப்போம்.
இவங்களுக்கு கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் நாற்பத்தஞ்சாயிரம் சம்பளம் கிடைக்குது.
இதெல்லாம் சைன் பண்ணி ஆளுகளை சைன் பண்ணி நீங்கள் கொண்டு வாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு பிரச்சனை வந்து
தேவையில்லைங்க. நாங்க வேணும்னா இந்த ஆர்ப்பாட்டத்தை விடுறோம். எங்களுக்கு சரியான முடிவு வந்து நான் கொடுங்க எல்லாருக்கும்.
මෙයා කියනවා කොහොමද? මෙයා මෙයා කියනවා. ඔයා මේ.
ඉස්සෙල්ලා මුලින්ම කියන්නකො.
அதாவது நீங்க தாய் தகப்பங்கிற ரீதியில.
සම්පූර්ණ වැරදි වෙනවා. පොඩ්ඩක් බලන්න වටපිට.
வசதி பத்தலை எங்களுக்கு. இந்த தண்ணி கிணறுங்க பக்கத்தில் இருக்குது. மற்ற இந்த Teacher வந்து மிச்ச நாளாக இருக்காங்க, Principal வேலை செஞ்சுக்கிட்டு. இந்த Teacher இருக்கிறதுனால மற்ற பல பிரச்சனைகள் நடந்துருச்சு. நேற்று இந்த சாயங்காலம் ப பகல் பத்து மணியை போல் இந்த கிணத்துல ஒரு பொடியன் விழுந்துட்டான். Teacher பார்க்கல. நாங்கள் வந்து வேலை செஞ்சவங்க வந்து பார்த்து தான் அந்த பொடியனை தூக்கணும். அவன் செத்து இருந்தால் இன்றைக்கி இன்றைக்கி பெரிய ஒரு இதாக போயிருந்திருக்கும் எங்களுக்கு. அதனால் எங்களுக்கு உடனே இந்த டீச்சரை மாற்றி கொடுக்குமாறு, இந்த Principal ஐ மாற்றி கொடுக்குமாறு உங்களை உடனே எங்களுக்கு ஒரு இதுக்கு த தகவலை சொல்கிறோம் உங்களுக்கு. அப்படி.
பேசுகிறோம். இந்த பாடசாலை மிகவும் பின்தங்கிய நிலையில் இருக்கிற ஒரு பாடசாலை. கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக ஒரு பின்தங்கிய நிலையிலே தான் இருக்குது. காரணம் வந்து இங்கே இருக்கிற Principal ஒரு இருபத்தைந்து வருடமாக இங்கேயே தான் பணி செய்கிறாங்க. அவங்க டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் போ போக மாட்டேங்கிறாங்க. அவங்கள நாங்களாக வெளியேற்றணும்னு பார்த்தாலும் அவங்க போக மாட்டேங்கிறாங்க. அவங்க இருந்து இங்கே இருக்கிற வர இருந்த பில்டிங்கை கூட அவங்க தடுத்து நிறுத்திட்டாங்க. இந்த பாடசாலைக்கு ஒரு மைதானம் இல்லை, கரண்ட் வசதி இல்லை, நிறைய அடுப்பாடுகளோட தான் இந்த பாடசாலை இயங்கிக்கிட்டு இருக்கு. பொதுவாக எடுத்துக்க போனால் மடுவத்தில் தான் பிள்ளைகள் இருந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஒரு நிரந்தர கட்டிடம் கூட இல்லை. இருந்தாலும் நான் எங்களோட பிள்ளைகள் இங்கே வேற ஒரு பாடசாலைக்கு அனுப்புகிற மாதிரி தான் நாங்கள் கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டருக்கு அப்புறம் தான் அங்கிட்ட அனுப்பணும். அதனால போக்குவரத்து வசதிகள் இல்லை, ஒரு விளையாட மைதானம் இல்லாதனால பிள்ளைகள் ரோட்டில் தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. ரோட்டில் விளையாண்டுக்கிட்டு இருக்கிறனால வாகனங்கள் அதிவேகமாக போகுது. ஏதாவது ஒரு விபரீதம் நடந்துட்டால் யார் பதில் சொல்லுவான்னு தெரியல. உரிய அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுத்து வேண்டிய உதவிகளை செய்து தருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.